குருவே அகத்தியாய நமக. ஓம் தாயே மகாகாளி முருகா காலபைரவா விஷ்மாயா. இப்போது நம்ம பார்க்க இருக்கிற பொருள் தான் கோரோஜனை. இதுதான் கோரோஜனை. இது மாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. இது எல்லா மாட்டிலையும் கிடைக்காது இந்த கோரோஜனை. இது லட்சத்தில் ஒரு மாடு, 100ல் ஒரு மாடு. அந்த மாடு அதிகமாக கோபம் உள்ள மாடு. இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் இந்த மாடு ரொம்ப கோரோஜனை உள்ள மாடு, முட்டுது, கோபக்கார மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து ரோட்டில் போகும்போது செவுத்தில் அப்புறம் மரத்தில் எல்லாம் கொம்பை வச்சு முட்டிகிட்டு இருக்கும், யாரையும் விடாது. அப்படியே கொண்ட மாட்டில் இது எடுக்கப்பட்டது. இது தேடினாலாம் கிடைக்காது. அது மாடு கட் பண்ணுறவங்க எதனா ஒரு மாடு இது மாதிரி வந்துருச்சுன்னா அதில் எடுத்து வைப்பாங்க. அது மாதிரி எடுத்து வச்சது தான் இது. இது பழம்பொருள். இது இதுக்கு உயரம் மாதிரி இந்த கோரோஜனத்தை எடுத்து வச்சு கொஞ்ச நாளுக்கு பிறகு மரம் எப்படி கர்ப்பம் தரிக்குதோ வைரமாகுதோ அதே போல் இந்த கோரோஜனத்துக்கு அந்த தன்மை உண்டு. அப்படியே உள்பகுதியில் அப்படி எடுத்து வச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு இது அந்த வைரத்தை கொடுக்கும். அதுதான் அந்த கலர் மாற்றம் வரும் இந்த கோரோஜனையில். இந்த கோரோஜனத்தை வந்து சித்த வைத்தியர்கள் நிறைய இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மாந்திரிகத்துக்கும் இது முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இன்றைக்கி மை செய்கிறோம். இந்த மையெல்லாம் வந்து அப்போ செய்த மையெல்லாம் வந்து ஒழுங்கான பொருள் இல்லாத காரணத்தினால் கொஞ்சம் அப்படி இருக்கட்டும். இதை நான் காட்டுறேன். My open பண்ணுறதுக்காக இது பண்ணுறேன். இப்போ இந்த மை இருக்குன்னா எல்லா மையும் சரியாக வேலை செய்கிறதில்ல. இதுக்கு என்ன காரணம்னா ஒழுங்கான கோரோஜனம், குங்குமப்பூலாம் கரெக்டானது கிடைக்கிது, கோரோஜனம், கஸ்தூரி இதெல்லாம் வந்து புனுகு இதெல்லாம் வந்து ஒழுங்கான பொருள் கிடைக்காததுனால அது மைகள் வேலை செய்கிறதில்ல. ஆனால் நான் இப்போது இந்த மைக்கு வந்து இந்த பொருளெல்லாம் ஒழுங்கான பொருளெல்லாம் போட்டிருக்கேன். இதை ஒருத்தர் வந்து விற்று கொடுக்க சொல்லி அவங்க குடும்ப கஷ்டம், பேத்திக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காரு என் கையில். இதை விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வீடியோவை போட்டிருக்கேன். இதை லேபில் கொடுத்துருக்கேன் செக் பண்ணுறதுக்கு. அந்த டெஸ்ட்டு வந்துருச்சுன்னா இது எவ்வளோ இருக்குது, இதில் இந்த கோரோஜனம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்துச்சுன்னா நான் இதை விளம்பரம் பண்ணி அதை ரிப்போர்ட்டை வச்சு நான் நினச்சி அவங்கவுங்களுக்கு ஒரு கிராம். இப்போது தனவசியத்துக்கு இது யூஸ் ஆகுது, அப்புறம் மைக்கு யூஸ் ஆகுது. குழந்தைங்க வந்து கோபம் அதிகமாக ஒரு மாதிரி இருக்காங்கன்னு வச்சுங்க, இப்போ பேசக்கூட.